Element Senior Living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call 78268 78268.
தெருவில் காகிதம் இழுத்து பிழைக்கும் நபருக்கு கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு நினைவு உயர் சிறப்பு மருத்துவமனையில் மாதம் 12,000 ரூபாய் சம்பளத்தில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வேலை வழங்கியுள்ளார். தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் நேற்று காலை சென்னை கிண்டியில் நடைபயிற்சி மேற்கொண்டிருந்த போது தெருவோரம் காகிதம் எடுத்து பிழைக்கும் ஒரு நபர் அமைச்சரை பார்த்து வணக்கம் தெரிவித்தார். உடனே அவர் அழைத்து அமைச்சர் விசாரித்த போது அவர் திருச்சியை சேர்ந்த ராஜா என்பதும், தினம்தோறும் காகிதம் எடுக்கும் பணி செய்து அதில் கிடைக்கும் வருவாயில் அரைக்குறையாக சாப்பிட்டு சாலையோரங்களில் படுத்துறங்கும் ஆதரவற்றவர் என்பதும் தெரியவந்தது. தொழிலாளர் குடியிருப்பு இல்லத்தில் குளிக்க வைக்கப்பட்டு மாற்று ஆடைகளும் உணவும் அவருக்கு வழங்கப்பட்டது. மேலும் கலைஞர் நூற்றாண்டு நினைவு உயர் சிறப்பு மருத்துவமனையில் ராஜாவுக்கு இருக்கும் நோய் பாதிப்புகள் கண்டறியப்பட்டு தொடர் சிகிச்சைகளும் வாழ்வாதாரத்திற்கு 12,000 ரூபாய் சம்பளத்தில் ஒரு தற்காலிக பணியும் வழங்க உத்தரவிடப்பட்டது. மனிதநேயமிக்க இந்த செயலை பலர் பாராட்டினாலும் இதே கருணையை கொரோனா காலகட்டத்தில் வேலை செய்த செவிலியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்வதிலும் காட்ட வேண்டும் என்பது உட்பட பல விமர்சனங்களும் அமைச்சரின் பதிவில் விமர்சனங்களாக வந்து கொண்டிருக்கிறது.